அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரிந்த காதலியை மீண்டும் உங்களிடம் சேர வைப்பதற்கும் பழக வைப்பதற்கும் ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. பிரிந்த காதலன்னு கிடையாது, பிரிந்த காதலியோ காதலனோ யார் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்களோ அவங்க உங்ககிட்ட அன்பாக பாசமாக இருப்பதற்கு இந்த வசிய முறை நிச்சயமாக பலன் தரும். கணவன் மனைவிடையே அடிக்கடி பிரச்சனை வருது, கணவர் என்னை வெறுக்கிறாரு, ஒதுக்குறாரு, என்கிட்ட அன்பாக பேசுறதில்லை, பாசமாக பேசுவதில்லை, எங்களுக்குள்ள இல்லற வாழ்க்கையில் இனிமை இல்லை அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த வசிய எந்திரத்தை கையாளுங்க. ஆண்களும் பயன்படுத்தலாம். தன் மனைவியிடமிருந்து அன்பு பாசம் இவற்றை எதிர்பார்க்க முடியவில்லை அப்படின்னாக்கா ஆண்களும் பயன்படுத்தலாம். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு எந்திரம் இது. இந்த எந்திரத்தை எப்படி வரையணும், பெயர்கள் எப்படி போடணும், பெயர்கள் போடலாமா வேண்டாமா, எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணுங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பயன்படுத்தாதீங்க, மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடலாம், இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. கொடுக்க போகிற இந்த எந்திரத்தை வந்து நான் பிளாக் கலர் பேனாவால் வரைய போகிறேன். உங்கள் கையில் ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் வரையலாம். அப்படி இல்லைனாக்கா ப்ளூ கலரோ ரெட் கலரோ பச்சை கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ வரைஞ்சிக்கோங்க. காலையில் எந்திரிங்க, குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 30 வினாடிகள் தான் ஆகும். ஒரு வெள்ளை colour paper, plain colour paper எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு நான் வரைய போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்களும் வரைஞ்சி மடித்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போய் பேசுங்க. உங்கள் காரியம் எளிதாக வெற்றியில் முடியும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வசிய எந்திரம் மாதிரி தான் இது. இது உங்கள் பாக்கெட்லேயோ கையிலையோ வச்சுக்கிட்டோ போய் பேசுனீங்கனாக்கா நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எவ்வளோ நாள் வேணும்னாலும் வச்சுக்கலாம். சப்போஸ் தொலைஞ்சு போச்சுன்னா கூட மறுபடியும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயம். இப்போ நான் வரைஞ்சி காமிக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. ஒரு நீளமான பாக்ஸ் போடணும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் 3 கோடுகள் போடணும்.
ஒரு நீளமான பாக்ஸ், அதுக்கு நடுவில் 3 கோடுகள் போட்டு முதல்ல 786 போடுங்க. இது உள்ளார வர்றது எல்லாமே அரபி எழுத்துக்கள் தான். அதை நான் எப்படி வரைகிறேனோ அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இது வந்து பா மாதிரி வரும் தமிழில், அது கீழே புள்ளி வைக்கணும். இதுக்கு வந்து பே அப்படின்னு சொல்லுவாங்க, பே. இந்த இடத்துல வந்து கேள்விக்குறி மாதிரி வரும். இது வந்து மீம். இங்கே வந்து ஜே மாதிரி வரும். இது வந்து லாம். இங்கே வந்து 1 மாதிரி வரும். இது வந்து அலீஃப். இவ்வளோ தான் சிம்பிளான ஒரு வசிய முறை இது. இதை நீங்கள் தெளிவாக நின்று நிதானமாக வரைஞ்சிக்கோங்க. இவ்வளோ பெரிய பேப்பரில் வரையணுங்கிற அவசியமும் கிடையாது. இதில் பாதியில் வரைஞ்சால் கூட போதும். வரைஞ்சி முடிச்சுட்டு இதை மடிச்சுக்கோங்க. பேர்கள் இதில் எழுதக்கூடாது, யாருடைய பெயர்களும் இதில் எழுதக்கூடாது. இதை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் யாருக்கிட்ட கிட்ட போய் பேசினாலும் அந்த வேலை உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். காதலன் காதலிக்கு மட்டும் அது கிடையாது. இது நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, வியாபாரிகள் பயன்படுத்தலாம். கஸ்டமரை பார்க்க போகிறேன் அப்படின்னாக்கா இதை கையில் வச்சுட்டு போய் பேசுங்க, சக்ஸஸ் ஆகும். கணவன் மனைவி ஒற்றுமை, எல்லா விஷயத்துக்கும் எந்த விஷயமா நீங்கள் பேச போகிறீங்களோ அந்த அந்த விஷயம் சக்ஸஸில் முடியறதுக்கு இந்த வரைஞ்சிட்டு உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க. பாக்கெட்லேயோ மொபைல் கவர்லேயோ வச்சுட்டு போங்க. வச்சுக்கிட்டு போய் பேசுங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். பர்மனெண்ட்டாக வச்சுக்கோங்க. எல்லா வேலைக்கும் சக்ஸஸ் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. நிறைய பேர் கேட்குறாங்க வியாபாரத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க. பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இவ்வளோ நாள் வெறுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஒதுக்கிட்டு இருந்தவங்க உங்கள்கிட்ட அன்பாக பாசமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. நல்லபடியாக முடியும். எல்லாமே நல்லா சக்ஸஸாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரம் இது. பயன்படுத்துங்க நண்பர்களே. நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பெண்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இதை கையில் வச்சுக்கிட்டு யாருக்கிட்ட நம்ம பேசினாலும் நம்மளை இவ்வளோ நாள் வெறுத்து ஒதுக்குனவங்க நம்மக்கிட்ட அன்பாக பாசமாக பேச பழக ஆரம்பிச்சிருவாங்க. பயன்படுத்தி பாருங்க. வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய அற்புதமான ஒரு வசியந்திரம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.